எங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுகள் மாதிரி.
தேங்க்யூக்கா. தேங்க்யூக்கா.
இவங்களால தான் நாங்கள் சந்தோஷம். பிரபானால தான் நான் வெளியே வந்திருக்கேன். துணிச்சலாக ஒன்று ஒன்று செஞ்சிட்ருக்கிறேன். பயந்து பயந்து.
ஆ
புதுமை பெண்ணா அது பிரபாக்கா தான். நிறைய பேத்துக்கு நிறைய சமூக சேவை செய்யறது ஒரு பாசிபிள் இல்லாத விஷயம். எங்க எல்லா இடத்துக்கும் போய் ஒவ்வொருத்தங்களே தேடி கண்டுபிடிச்சி எல்லா இடத்துக்கும் அந்த உதவியை கொண்டு போய் இது செய்யற ஒரு விஷயத்த அந்த அக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த அக்காவை சந்திக்கிறதுனால எங்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. உங்களை சந்தித்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம். அண்ணா வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு டிவி ஷோ மூலிமா நாங்கள் சந்தித்தோம். இப்போ ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எவ்வளோ சொந்தங்கள் பாருங்கள். சமூக பணி, சமுதாயத்தை சார்ந்து வாழ்ந்தோம்னா சொந்தங்கள் எப்படியெல்லாம் நாங்கள்லாம் இணைஞ்சிருக்கோம் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அண்ணா. அண்ணா உங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
பிரபா வந்து அதிகமாக அவங்க வந்து பண்ணுறது வந்து கால் இல்லாதவங்களுக்கு செயற்கை கால் வந்து அளவெடுத்து பண்ணி கொண்டு போய் அவங்க வீட்டிலேயே கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பெருந்துறையிலையும் ஒரு மூணு பேர்த்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
அளவெடுத்து அதே மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு போய் சேரணும்.
Thank you.
ம். ஊருக்கு வந்திருக்காங்க.
எங்கள் அண்ணா
பிரபா வந்து எங்கள் ஊருக்கு வந்து
வச்சனோ அது நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக வீட்லேயும் வந்து உங்களுக்கு சப்போர்ட்லேயும். என் சன்னு வந்து இருபத்தி நாலு வயசு ஆகுது. என் சன்னு இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு நான் அம்மா கிட்ட சொல்கிறேன். என் பையன் எப்படி இருக்கணும்னு நினச்சனோ அந்த மாதிரி சந்தோஷம் இருக்கிறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு சந்தோஷம்.
டெய்லி பிள்ளைங்க மிரட்டுறதா சுத்திட்டு இருக்கீங்க வேற.
ஆ
புதுமை பெண்ணா அது பிரபாக்கா தான். நிறைய பேத்துக்கு நிறைய சமூக சேவை செய்யறது ஒரு பாசிபிள் இல்லாத விஷயம். எங்க எல்லா இடத்துக்கும் போய் ஒவ்வொருத்தங்களே தேடி கண்டுபிடிச்சி எல்லா இடத்துக்கும் அந்த உதவியை கொண்டு போய் இது செய்யற ஒரு விஷயத்த அந்த அக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த அக்காவை சந்திக்கிறதுனால எங்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. உங்களை சந்தித்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம். அண்ணா வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு டிவி ஷோ மூலிமா நாங்கள் சந்தித்தோம். இப்போ ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எவ்வளோ சொந்தங்கள் பாருங்கள். சமூக பணி, சமுதாயத்தை சார்ந்து வாழ்ந்தோம்னா சொந்தங்கள் எப்படியெல்லாம் நாங்கள்லாம் இணைஞ்சிருக்கோம் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அண்ணா. அண்ணா உங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
பிரபா வந்து அதிகமாக அவங்க வந்து பண்ணுறது வந்து கால் இல்லாதவங்களுக்கு செயற்கை கால் வந்து அளவெடுத்து பண்ணி கொண்டு போய் அவங்க வீட்டிலேயே கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பெருந்துறையிலையும் ஒரு மூணு பேர்த்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
அளவெடுத்து அதே மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு போய் சேரணும்.
Thank you.
ம்.